நான் கொண்டு சொல்லி போட்டேன், இந்த அந்த கூட்டம் இந்த கூட்டம்னு சொல்லி எங்களை பேப்பட்டம் கட்டுற வேலையெல்லாம் நிப்பாட்டி போடுங்க.
ஆ
நீங்கள்லாம் என்ன பைவாஸ் பண்ணி ஐயா காருக்கு வருங்க, கையா காருக்கு வருங்கன்னு நீங்கள்லாம் என்ன காருக்கு ஏற்றணும். சாப்பாடு தண்ணி முக்கியம் இல்லைடா. அது நாங்கள் வீட்டில் ஒரு ஒரு கொத்து அரிசியை போட்டுட்டு வடிச்செண்டாலும் நாங்கள் கஞ்சி என்றாலும் குடிச்சு போட்டு போவோம்.
இங்கே ஆ உனக்கு ஒரு அடிப்பன் நாளையா நுழுங்குகள் என்ன மாதிரி என்று இப்போ நம்ம எடுக்கிறான் இல்லை. ஓ ஹலோ, ஓ தம்பி என்ன என்ன மாதிரி நாளையா நுழுங்குகள் எல்லாம் சரிதானே? ஓமாம், நாங்கள் எல்லாம் சரிதானப்போ நீங்களும் ஒருக்கா பாருங்கோ. என்னென்று சொன்னால் நாளைக்கு பேருந்து ஐயாண்ட கூட்டம் வந்து பேருந்து அப்படி இப்படி என்று சொல்லி தேவையில்லா பிரச்சனைகள் இருக்கக்கூடாது. அப்போ எனக்கு ப்ரெஷரை கூட்டாத, எங்கள் போன முறை மாதிரி இருக்கக்கூடாது. இந்த முறை இந்த முறை வளமையை விட கொஞ்சம் நீட்டாக செய்யணும்.
அடே இங்கே வா, அது இவ்வளவா பொண்டுகளாக சேர்ந்து இங்கே வாசாலையில் எல்லா ஒழுங்குகளும் செய்யணும். நாங்கள் பிதுக்குள்ள மேதினம் பெறுது கூட்டம் பெறுதுன்னுட்டு நாங்கள் அப்புறம் நச்சா கூத்தாடையில. அது சரி, போன முறை நீ அவைய கொண்டு வந்தது பிரச்சனை இல்லைடா. அப்போ இந்த முறை அவைக்கு ஏதோ வேலை கொடுத்ததா அவரை தான் கொண்டு வரணும்னு அவன் நிற்கணும். அது அது ஒன்றும் செய்யலை. அது நாங்கள் ஏதோ பார்த்து செய்.
அங்கே ஐயாவும் பாரார் சரியோ, கோ இங்கே கோயில் அடியிலையும் பம்சன், உங்களோட வாசாலை அடியிலையும் பம்சன். அப்போ பேருந்து பிரச்சனை என்று இருக்கக்கூடாது. நாங்கள் எல்லாம் ஒன்று தானே. அப்போ அதை விட்டுட்டு சும்மா தேவையில்லாத பிரச்சனைகள் அப்படி இப்படி என்று சொல்லி இருக்கக்கூடாது. அப்போ அதைத்தான் நான் சொல்ல வாரேன். அப்போ சரியோ, உங்களுக்கு விளங்குறது விளங்காது தம்பி, அதை நீ நான் சொல்ல விரும்பல இந்த கதை சரியோ. ஓ ஓ த ஓ த தம்பி ஒருக்கா ஒருக்கா வையப்போ ஒருக்கா வாரேன். ஓ ஓ ஹலோ, ஓம் ஐயா ஐயா எவ்விடத்துல வந்துட்டீங்கள்? ஓ ஓம் ஐயா, இங்கே இந்த அந்த இந்த கோயிலடியால் வாங்க. இந்த கோயிலடி பக்கத்தில் இந்த கல்லுகளெல்லாம் போட்டு கிடக்கு தானே. ஓ அவடத்துல தான் நீங்கள் இந்த போன முறை வந்த நீங்கள் தானே ஐயா, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் போலடா. கஞ்சால இந்த சன்னதி கோயிலுக்கு போகிற கஞ்சாடி பக்கத்தில். ஆ சரி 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 ஐயா, நான் இங்கே வாசலில் தான் நிற்கிறேன் பார்த்துக்கொண்டா. நீங்கள் இப்போ வந்தீங்கன்னா சரி, நான் முன்னுக்கு தான் நிற்கிறேன் நீங்கள் கோயில் மாப்பிள். சரி, ஓ ஓகே ஐயா, ஓகே. ஓ ஹலோ மச்சான், என்னண்டால்ட்டா நாளைக்கு தெரியும் தானே அந்த மேதின கூட்டம் எங்கடைய ஐயாண்டு. ஓமடா, அது வந்து என்னென்னு சொன்னால் மச்சான், நாளைக்கு வந்து தண்ணி ஒழுங்குகள் சாப்பாட்டு ஒழுங்குகள் எல்லாம் பார்க்கணுமாடா மச்சான். ஒரு கால் பாருங்கோமன் என்ன. ஓ அது சாப்பாடு மச்சான் பிரச்சனை இல்லை, அது சனந்தானடா அப்பா, ஐநக பார்த்துக்கிட்டு கொடுக்குறது தானே, ஐநக பாசலுகளுக்குள்ள எதுவும் மரக்கறி சாப்பாடு தானே. இப்போ இங்கே தெரியும் தானே மச்சான், இப்போ வந்து சரியான வெயில் பார்த்து செய்யுங்கோ சரியோ, தண்ணி போத்துட்டால் கட்டாயம் வேணும். ஓமா ஓ ஐயா வந்துட்டார், இங்கே கோயிலடியில் நிற்கிறார், இங்கே கோயிலடியை சுற்றி பார்த்து கொண்டு நிற்கிறார். நான் பக்கத்தில் தான் நிற்கிறேன். இப்போ ஐயா நிற்கிறார், நான் ஐயா அடிக்கு போக போகிறேன். அதான் இந்த ஒழுங்குகளை பா பார்க்காட்டிக்கு அந் ஐயா கொஞ்சம் பேசுந்தானே, கொஞ்சம் சரியா உனா விளங்கும் தானே. ஐயா சொல்லுங்க.
ஆ என்ன நீங்கள்லாம் அந்த ஒழுங்கமைப்பு என்ன இந்த இது இடம் என்ன இடம்? ஆ ஆ தெரியும் தெரியும்.
இது வந்து ஐயா இங்கே தெரியும் தான், நீங்கள் போன முறையும் வந்துட்டு போன இடம்தான்.
என்ன ஆ இந்த இடத்துல நீங்கள் முதல் போன முறை வேறு யாரோ நின்று என்ன புதாள்
ஓம் ஐயா, போன முறை வேறு வேறு இந்த முறை என்ன தான் போட்டுருக்கு.
இந்த உங்களை போட்டுக்கிறாங்க. என்ன நீங்கள் அந்த நேற்று நடந்த ஒழுங்கமைப்பு கூட்டத்துக்கு வந்த நீங்களோ?
ஓம் ஓ நான் வந்தேன் ஐயா, அது சம்மந்தமாக கதைச்சேன் நீங்கள்.
அந்த நான் அப்படி அப்படின்னு சொன்னால் எல்லா விஷயமும் உங்களுக்கு சரியாக விளங்கி இருக்கும். என்ன என்னென்னு சொன்னால் இப்போ மற்றாக்களும் வந்து உங்களோட சந்திப்பின மேலதிகமாக என்னென்ன செய்யணுமன்றது.
ஓ ஓ ஐயா இல்லை, ஓகே ஐயா. ம் ஓ
அடுத்தது சாப்பாடு தண்ணிகள் இந்த மாதிரி.
ஓ ஓ ஐயா, அதெல்லாம் அந்த ஒழுங்கெல்லாம் நான் பார்த்துட்டேன் ஐயா. அதெல்லாம் பர்ஃபெக்டாக நடக்குது.
சாப்பாடு தண்ணி உண்டு. அடுத்தது வந்து ஒரு ரிங்ஸோ என்னவோ என்ன சனம் ஊர்வலமாக விரைக்கில் நீங்கள் கொடுக்க வேணும்.
ஓ ஐயா, இது ஆமாம் ஆமாம், அதுவும் முளை எல்லாம் முழங்கு பண்ணீங்க.
என்ன வாஸ் வாசலில் வச்சு கொடுக்க வேணும்.
ஆமாம்.
அடுத்தது வந்து சன்னதி கோயிலேருந்து இந்த கோயில் வரைக்கும் தான் ஊர்வலம்.
ஓ
சனம் சனமெல்லாம் பெரும் தானே.
ஓ ஐயா, சனம் பெரும் ஐயா. அதுக்கு பஸ் ஐயா, நீங்கள் ஒரு நாலு பஸ்ஸை விட்டாலும் ஓகே தானே?
எத்தனை பஸ் வேணும் உங்களுக்கு கொண்டு வரதுக்கு? நாலு பஸ் என்றாலும் ஓகே. ஆனால் நாலு பஸ் நிறைய சனம் இருக்கணும்.
ஓ ஐயா, சனம் இருக்கு ஐயா.
அடுத்து இந்த அக்கம் பக்கத்தில் இருக்கிற சனம் முத்துலேயும் வந்து நீங்கள் வாயால் கூப்பிட்டு கொண்டு வரணும்.
ஓ, அதுக்கான ஒழுங்குகள் எல்லாம் பார்த்தாச்சு ஐயா நாங்கள்.
அடுத்தது இளைஞர் படையணி அவை இவைன்னு சொல்லி உங்களோட பொறுப்பு.
ஓ ஓ
பிறகு நாங்கள் உலக காசை செலவழித்து மே தினம் கொண்டாடி பிரியோசனம் இல்லையா?
ஆ சரி ஐயா, விளங்குதோ.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சென்னை கோயிலேருந்து இந்த கோயில் வரைக்கும் பாதை வந்து சரி வராது.
ஓம் ஐயா, அது
அடுத்தது வந்து எனக்கு இங்கே காலுகள் எல்லாம் நடக்க இயலாது, பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஓ ஐயா இல்லை.
அடுத்தது நான் சனத்தோட சனமாக பெறுவேன், சரியோ?
ஓ
இப்போ நான் கட்சிக்காரருக்கும் சொல்லியிருக்கிறேன், உங்களுக்கும் அதை சொல்கிறேன்.
ஓ ஆமாம்.
நீங்கள்லாம் என்ன பைவாஸ் பண்ணி ஐயா காருக்கு வருங்க, ஐயா காருக்கு வருங்கன்னு நீங்கள்லாம் என்ன காருக்கு ஏற்றணும்.
ம்,
ஏன்னா நானாக போய் காருக்கு வருன்னா சனம் மதிக்காது.
அது உண்மை, மதிக்காது
அப்போ நீங்கள் அதை வந்து செய்யணும்.
ஐயா. ரோட்டுகள் தெரியும் தானே கொஞ்சம் அப்படியும் இப்படி நீங்கள் தானே போன முறையும் போட்டு தந்த நீங்கள் அது கொஞ்சம் போட்டு கொஞ்ச நாளையாலே.
உங்களுக்கு இந்த ஓ நாங்கள் போட்டு தந்தாலும் நாங்கள்லாம் நிதி ஒதுக்கினது, நாங்கள் ரோட்டு போடல.
ஓமையா, அது சரியா, அது ச ஓமையா, அது சரியோ, அது சரி.
அது கண்ட்ராக்ட்காரோட நீங்கள் சரியாக ஊராக்கள் கதைக்கணும் என்ன. அப்போ இதில் வந்து நாங்கள் போல சொல்லிடலாம். அப்போ இதில் வந்து இந்த டச்சப் காசு மிச்சம் ஏஜிஓஸில் இருக்குல்லோ.
ஆமாம் ஆமாம்.
அப்போ அதை
ஓமையா, இந்த இதில் வந்து மிச்ச சல்லிகள் கல்லுகள் எல்லாம் கிடக்கு தானே ஐயா.
ஓ அப்போ நீங்கள் ஏஜிஓஸில் போய் அதை திருப்பி ஒருக்கா ரிப்பேரிங்கன்னு சொல்லி பதிஞ்சிங்கன்னு சொன்னால் அவங்க வந்து திருப்பி செய்வாங்க, சரியா?
ஓமையா, இதுவே பதிஞ்சது தானே ஐயா.
ஓ இல்லை
அவங்க இன்னும் வந்து வந்து செய்யலை, நீங்கள் ஒருக்கா பாருங்க நண்டோளங்க.
ஓ அது அது பார்ப்போம். நாளைய கூட்டத்திலேயே மிச்சம் இருக்குது.
ஓ, மக்களும் அதைத்தானே ஐயா ஒரே கம்ப்ளைண்ட்டாக கிடக்குது.
அடு ஓ
போய் வர சிரமத்தால் தான் கொஞ்சம் இங்கே பக்கத்தில் கோயிலும் தானே ஐயா. அது இப்போ திருவிழாவும் நடந்தது தானே, அதால் கொஞ்சம் ச சனங்க.
ஓ திரு அது சரி தம்பி, எல்லாம் செய்து தரலாம்.
ஓ ஓ
இந்த கூட்டம் வெற்றிகரமாக இருக்கணும்.
ஓ
அடுத்து உங்களோட தலைமையில் தான் இனி இந்த கிராமத்தில் எல்லா வேலையும் நாங்கள் செய்வோம்.
ஓ ஓ ஓ ஓகே ஐயா, ஓகே.
நாளைக்கு நீங்கள் இந்த விவசாய சனங்கள் தொழிலாளர் எல்லாரையும் கூட்டிக்கொண்டு வாங்க, என்ன சரியோ?
எல்லா எல்லாரும் வருவீங்க ஐயா, எல்லா ஒழுங்கும் பக்காவாக பார்த்துருக்குது நீங்கள்.
அப்போ நான் இன்னும் ஒரு இடத்துக்கு போகணும்.
ஓ ஆமாம்.
போட்டு விதைக்குள்ள வாரேன் இடத்துக்கு.
ம் சரி ஐயா.
அப்போ நீங்கள் அந்த மேடையிலையும் இருக்கா பாருங்க.
ஐயா நீ
என்னென்னு சொன்னால் அந்த மேடையில் நாலு அஞ்சு ஃபேனுண்டாலும் வைக்கணும் சுற்றி.
ஓ ஐயா, ஃபேனுகள் எல்லாம் வைக்கிறதுக்கு எல்லாம் ஒழுங்கு ப ஓ ஓ ஓ தெரியும்.
என்ன ஏன்னா இந்த வெயிலுக்குள்ள எனக்கு வேர்த்த ஆகாது, தெரியும் தானே? அப்போ நீங்கள் அதே மாதிரிக்கா பாருங்கோ.
ஃபேனுகள் எல்லாம் நான் ஒழுங்கு பார்த்துருக்கேன்.
ஓ அடுத்தது வந்து சனத்துக்கு கொடுக்குற ஜூஸ் தராதேங்கோ.
ஓ ஓ மிக்ஸ் ஃப்ரூட் அப்படி.
அடுத்து அந்த போத்தல் ஜூஸ் வாங்குங்கோ. ஓ அப்படி எதுவும் வாங்குங்க.
ஓ ஓ ஓகே ஐயா.
எனக்கு மாம்பழ ஜூஸ்ண்டா பிடிக்கும், அதே வாங்குங்க.
ம் ஓ ஓ ஐயா, மக்களுக்கு நான் சாப்பாட்டு ஒழுங்கெல்லாம் பார்த்துக்கிட ஐயா.
அதண்டா சரி. அடுத்தது தண்ணி போத்தல வை வளமையான தண்ணி தானே,
மரக்கறி சாப்பாடு தான் கொடுக்குறதா கதைச்சிருக்கேன்.
மரக்கறி தான், கோயிலடி தானே.
ஓ ஓ கோயிலடி தானே ம மரக்கறி சாப்பாடு, மற்றது மற்ற தண்ணி எல்லாம் அப்படி கொடுக்குறேன்.
சரி மர ம ஓகே மர மரக்கறியை கொடுங்கோ. ஓ ஓ அடுத்து இன்னொரு விஷயம் இருக்குது தம்பி.
தண்ணிகள் மற்றது கூழ் போட்டுறது அப்படி.
இதுக்குள்ள என்னென்னா சனம் போயக்கில் தான் நீங்கள் சாப்பாடு கொடுக்கணும், சரியா?
ஆமாம் ஆமாம். ஓம் ஐயா, என்னென்னு சொன்னால் இப்போ எனக்கு தெரியும் தானே, அதுகளை கூட்டத்தில் அப்படி இப்படி நிறைய பிரச்சனை போய்க்கண்டா ச
கொடுத்துட்டீங்கன்னு சொன்ன இல்லை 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 அப்படி இல்லை. அவ சாப்பாட்டை வேலைக்கு கொடுத்தோம்னு சொன்னால் சாப்பிட்டு அதை போடுவீங்க. அப்போ நீங்கள் போய்க்கலாம் நல்ல சாப்பாட்டை கொடுக்கணுமே.
அதுதான் அதைத்தானே ஐயா நான். ஓ அது எங்களோட கூட்டம் எல்லாம் முடி.
அதை பாருங்க.
ஓ ஓகே ஐயா. ஓ ஓ ஓம் ஐயா, ஓம்.
சரி, அப்போ நான் பாருண்ணே. ஏன்னா இந்த ரோட்டை தான் ஒருக்கா பாருங்க. நாளைக்கு ஒருக்கா மணல் ஏதாவது இல்லை காபெட் ஏதாவது விரிக்கலும்னு சொன்னாலும் விரியுங்க.
ஓ அது நான் இப்போ
என்ன சிவப்பு கம்பளங்கள் அப்படி.
ஓ நான் நான் இப்போ ஐயா நான் இப்போ சு சுதானுக்கு அடித்தேனான்னு சுதான் இப்போ வாரேன்னா ஒருக்கா இரவுக்கு ஒருக்கா பொடிக்கலை வச்சிருக்கா துப்புரவாக்கி நானும் இந்த ஒழுங்குகள் இருக்கா பார்த்து விட்றேன்.
ஓ ஓ செய்யுங்க செய்யுங்க
ஒருக்கா லை லைட்டுகள் அதில் போட்டு மேடி ஒழுங்குகள் இந்த பேனுகள் எல்லாம் பார்க்கணும் ஐயா.
செய்யுங்க செய்யுங்க. சரி சரி செய்யுங்க செய்யுங்க.
நீ சரி. ஓ ஓ ஓ ஓ ஓ ஓகே ஓம் ஐயா.
சரி வாரேண்ணே.
ஓ
அடுத்த மேலதிக காசுகள் நிதிகள் எல்லாம் பிறகு பார்ப்போம் என்ன.
ஓ ஓ ஐயா அது அது பிரச்சனை இல்லை.
சரி வாரேண்ணே.
சரி ஐயா போட்டு வாங்க.
சரி சரி.
ஓ ஓகே ஐயா. ஆ ஐயா ஐயா
ஆ வா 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 காமாட்சி வா.
என்ன நடக்குது? ஆ
அடே தம்பி முத்துன்ற எங்க திரியிற?
நாளைக்கு மேதின கூட்டம் இல்லை. இல்லை ஐயா வந்துட்டல போ.
விளங்க இல்லை என்ன கூட்டம்?
நாளை மேதின கூட்டம் இல்லை உங்கள் அதுக்கு நாளை வாங்க வீட்டுக்காரர் எல்லாரையும் கூட்டி.
ஓ அதுக்கு வேற வேலை இல்லையா? இங்கே மாடுகள் பாதுகாக்கணும், அங்கே அதுகள் நாம் பிறகு மே அதுகளை கொண்டு ஓடுவாங்க.
உங்களோட கதை என்ன? போன முறை ரோட்டு இதுகளெல்லாம் நாங்கள் போட்டு தந்த உடனே இப்போ இப்படி கதைச்சு கொண்டு பின்ன நாங்கள்லாம் இவ்வளோத்துக்கு.
யார் நீங்கள் போட்டு தந்தீங்க? ஆனால் நான் கொண்டு சொல்லி போட்டேன், இந்த அந்த கூட்டம் இந்த கூட்டம்னு சொல்லி எங்களை பேப்பட்டம் கட்டுற வேலையெல்லாம் நிப்பாட்டி போடுங்க.
ஆ உங்களோட கதை
எங்களுக்குப்பா வேலையப்பா, நான் இங்கே வயலுக்கு வந்து வேலையாக தான் எங்களுக்கு காசு.
என்னென்ன வருஷத்துல இருக்கா வாரம் மேதின கூட்டம் இருக்கா வந்துட்டு போங்க. அதில் ஏன் நாங்கள் என்ன சும்மா உங்களை கூப்பிட சாப்பாடுலாம் தரேன் சாப்பாடு.
வருஷத்தில் இருக்கா வாடுறது ஏது? அந்த பழைய கத்தரிக்காய் கறியும் ஒரு பருப்பும் தந்து தண்ணி போதிலும் தந்து தலையில் கட்டி அனுப்புவீர்கள் போ வலிக்குதாண்டு.
உங்களோட கதை அப்படியே போன முறை எல்லாமே என்ன சாப்பாடு?
அப்போ இங்கே வா, நீ வந்து அவங்க எங்களோட பின்னுக்கு முன்னுக்கு நில், உன்ற வேலை இல்லை, நாங்களாம் உழைக்கிறோம்.
ஓ அண்ணா இப்படி கதைக்காத இங்கே வாங்க. இப்படி இங்கே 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 இப்படி கதைக்காதீங்க. வந்து அவங்களுக்கு பின்னால் போகிறது வாரதான்னு சொல்லல. உங்களுக்கு அந்தந்த இடங்கள்ல இருந்து பொறுப்புணர்ச்சி வந்தால் தானே தெரியும். சும்மா சும்மா இப்படி
ஏது நீங்கள் இங்கே எல்லாம் பொறுப்புணர்ச்சி எல்லாம் எல்லாம் இங்கே எங்களை எல்லாம் கிழிச்சு தானே வைக்கிறீங்க.
சும்மா தோட்டம் துறை வந்து தெரிஞ்சோன்னு நிற்கிறீங்களா? அப்பப்போ வந்து கூட்டங்கள் அதுகளில் வந்தால் தானே உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு என்ன விளங்க போகுது கூட்டங்கள் அதுகளை பற்றி?
அப்போது ஒன்று சொல்லி போட்டேன் சரிதானே?
தேவையில்லா கதை நிற்கிறீங்க.
நீ அங்கே ஊருக்குள்ள அவனை கூட்டிக் கொண்டு போகிற இவனை கூட்டிக் கொண்டு வேலை வைக்காத, எனக்கு நாளைக்கு எல்லாம் இங்கே வெங்காய நடுகள் இருக்குது சரிதானே?
இந்த இங்கே இங்கே வாங்கோ. ஓ ஓ அது இங்கே வாங்கோ.
அவன் ஒரு தரம் இங்கே இருக்கிறதில்ல ஆள் மாறும்.
நான் நாங்கள் நாங்கள் இங்கே நாங்கள் உங்களுக்கு கூட்டம் தான் சொன்னாங்க சரியோ?
என்ன ஊட்ட வேண்டாம் சொல்கிற நீங்கள்? நீங்கள்
வாரது வராது சரியோ, அது உங்களோட பிரச்சனை. அதுக்காண்டி சும்மா தேவையில்லா கதைகள் நீங்கள் என்ன என்ன கட் போங்க அண்
இங்கே வா, இங்கே போ, இங்கே வா, போ முறை நீங்கள் சாப்பாடு இங்கே வா சாப்பாடுன்னு நான் டாட்டே இங்கே வீட்டை முதல் நாள் சமைச்ச கோழியெல்லாம் கறி சட்டியோடு கிடந்தது. அங்கே வந்தால் பருப்பும் கத்தரிக்காயும் எங்களை வேணாம் அவ்வளோத்துக்கு நாங்கள் என்னடா உழைச்சி தானே நாங்கள் வாழ்கிறோம்.
என்ன இங்கே அப்படி அண்ணன் அப்படி கதைக்க மக்களோட மக்களாக இருக்கக்குள்ள பருப்பும் சோறுண்டேக்குள்ள பருப்பு சோறு தான் சாப்பிட்டாகணும். மீன் உங்களுக்கு ரெஸ்பெக்டாக சாப்பாடு தரதுண்டா நாங்களே நீங்கள் எங்களோட வீட்டு விருந்து பாட்டிக்க உங்களுக்கு பொது விஷயங்கள்ண்டா லாபம்.
ஏடா எங்களை கொண்டு வந்த வெயில் கீழெல்லாம் நட நட போன முறை போன முறை நான் தெரியல, அதுக்கு முதல் முறை இங்கே இங்கே வா கதையை கதை டே கதையை
இங்கே போன போ போன முறை நீங்கள் வந்த நீங்கள் இங்கே ஐயோ நீங்கள் இங்கே சாந்திய காவியம் கூட்டிக் கொண்டு நீங்கள் வந்த நீங்களோ வேற இல்லையோ?
இங்கே வா சாந்தி அக்கா நாங்கள் சைக்கிளில் போய்க்கலாம், அதில் மறைச்சி சாப்பாடாக இருந்தால் மிஞ்சின சாப்பாட்டை எங்களை தந்தீங்க.
ஓ ஓ என்ன மிஞ்சி மிஞ்சின சாப்பாடுண்டேக்குள்ள சரி நீங்கள் இவ்வளோ பெரிய திமிர்கதை கதைக்கிறீங்களாப்பா.
திமிர்க்க இங்கே வா, நீ அமைப்பாளர்.
அண்ணன் இங்கே
போன முறையா போன முறை அவன் வசீகரன் இருந்தவன், வசீகரன் அமைப்பாளர் அமைப்பாளர்னு சொல்லி போட்டு இங்கே வாசலில் ஒன்று மீட்டிங்காக போட்டுவிட்டு எங்கே நின்ற நடுகின்றவெல்லாம் அடுத்த நாள் எங்களை வெங்காயம் நடுக.
ஓ
இந்த முறையும் அப்படித்தான் வெங்காயம் நடுகிறாக்க முழு பேரை அள்ளி கொண்டு போட்டியல் மேதினா கூட்டத்துக்கு. நாங்கள் கேட்டாங்களோ கேட்டாங்களோ நாங்கள் நாள் முழுக்க உழைக்கிறோம்டா, வெ வயலுக்கே வெயிலுக்கேன்னு ஒரு நாள் கூத்துக்கு நாங்களை போட்டு
சரி அண்ணன், அது பிரச்சனை இல்லையா அண்ணன். இப்போ நான் நான் நாளைக்கு ஓ அண்ணன் இங்கே வாங்க, நாளையே கூட்டம், அது வாரது வராது உங்களோட பிரச்சனை சரியோ.
ஆ
அதுக்கு சும்மா நீங்கள் என்ன அவனுக்கு புறத்தால் வால் பிடிச்சது அப்படி இப்படின்னு சொல்லி கதைக்காதீங்க. நீங்கள் இப்படி தான் கதைப்பீங்கள்
உல ரோசமும் வருதோ.
அண்ணன். அப்படி அண்டு இல்லைன்னா நீங்கள் இங்கே இப்படி தான் கதைப்பீங்கள் சரியோ. நாளைக்கு நீங்கள் அங்கே கட்டாயம் வந்து நிற்பீங்க சரி. நீங்கள் ஐயோ
வேற எங்கே போகிற வந்து நிற்பியல் வந்து நிற்க மாட்டீர்கள். ரெண்டு கதை கதைகள் சரியாக இருக்கணும்.
இங்கே போ அண்ணா போ, இங்கே வா,
மாட்டுக்கு விசர் வந்ததுண்டா கொம்பில் தூக்கி சுழாட்டி போகணும். நீ ஆள் வலிக்கணும். நாங்கள் எல்லாம் இந்த புல்லுவெல்லாம் வேண்டவனும் கட்டவனும் சும்மா
இங்கே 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 வாங்க. ஐயோ உங்களோட கதையோ நீங்கள் இப்படி தான் சொல்லி போடு குடு. ஐயோ நீங்கள் இங்கே அங்கால போங்க, நீங்கள் இப்படி காய்ச்சி போட்டு குடும்பத்தோட சோத்துக்கு வந்து நிற்பீங்க.
பின்னேற கையில் வந்து கத்த போகிறானா. அதான் பாப்பா மதையம் இருக்கா
ம் சரி, நீங்கள் விளையாடிக்கு எங்களுக்கு என்ன ஒரு வாரத்தில் சோறு மிச்சம் தானே அது.
காமாட்சி வா காமாட்சி போ கட்டை நல்லா வேப்பட்டாங்க கட்டுறீங்க.
ம் ம் ஓ அதே இருக்கா பார்ப்போம் உங்களோட கதையை. நாளைக்கு வா வாங்குவோம், மிச்ச பிரச்சனை அங்கே பார்த்துக்கிறோம். ஆனால் நாளைக்கு அங்கே தலை தெரியட்டுக்கும், அதுக்கப்புறம் தெரியும் அண்ணன். ஏய் ஆ அண்ணன்
தம்பி என்னண்டா அது இந்த இதடா அப்ப என்ன என்னண்டா அப்ப இதால போனேன்.
ஓ ஓ
அப்ப போவைக்கில விரைக்கில தெரியாது சும்மா அந்த இரண்டுன்னா வேற இந்த பக்கம் என்ன?
இல்லை தேங்காய் அழிஞ்சல காணா போகுது பெரிய.
ஓ ஓ ஓமடா தம்பி, தேங்காய் காணா போற இதால போற வர ஜனங்கள் எல்லாம் என்ன இரண்டா ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா தூக்கி கொண்டு போறது.
ஓ அண்டே பெ பெரிய ஐயான்னு சொன்னார் தேங்காய் காணுன்னு சொல்லி.
அப் ஓ ஓ அப்போ நான் ஒன்றொண்டா எடுத்து போக வரைக்கும் தூக்கி அங்கால போட்டு விட்றாங்க.
அப்போ
அதில் கமராவும் பூட்டி கிடக்கடா கோயிலில்.
ஓ கமராவும் பூட்டித்தான் கிடக்குது.
ஓ நான் அது என்னடா அப்போ நெடுக அதுக்குள்ளே இதுக்குள்ளே ஓடி திரியிறா. நேற்று பின்னேற அந்த பக்கம் பார்க்குறேன், மோட்டர் சைக்கிளை முறுக்குற, பொடிகளை ஏற்றி கொண்டு திரியிற, ஏதோ பொட்டிக்க பொட்டிக்க கொண்டு கொண்டு திரியிற. என்ன விஷயம்? என்ன சாமர்த்திய வீடுகளோ கொண்டாட்டங்களோ என்ன விஷயம்?
உண்ட பேக்காதையாப்பா, உனக்கு என்ன தெரியா போகுது, உனக்கு என்ன விளங்க போகுதா? நாளைக்கு மேதின கூட்டம் இல்லை,
ஏ மேதின கூட்டம் மேதின கூட்டம் யாருக்கு மேதின கூட்டம்? உங்களுக்கு தான் மேதின கூட்டம். ஓ
நாளைக்கு மேதின கூட்டம், அதுக்கான சாமான்கள் பந்தலுங்கள் எல்லாம் நான் தானே இப்போ கூட்டத்தில் இருக்கிறேன், உங்களுக்கு தெரியாது, என்னையும் தானே போட்டு கிடக்குது.
ஆ ஓ ஓ ஓ இப்போ நீங்கள் கை கட்ட வலிக்கிட்டீங்க. ஆ
என்ன அண்ணா இப்படி காய் சொன்னீங்க?
இப்போ எங்க கூட்டம்? கோயில் இல்லையோ?
ஓ உங்கள் கோயில் அடியிலான உங்கள் கண்ணையம்மன் கோயில் அடியிலான நாளைய கூட்டம்.
ஏ
ம் எல்லாம் வாங்க உன் கூட்டத்துக்கு.
இந்த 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 கூட்டச்சேட்டைகள் எங்களோட வைக்காதீங்க.
இங்கே
அப்போ நாங்கள் இங்கே நாங்கள் அப்போ நாங்கள் வேர்வை சிந்தி உழைக்கிற எங்களுக்கு விழா எடுக்கிறதுக்கு ஒரு நேரம் என்ன?
பேக்கதை பேக்கதை கதைக்கப்பா.
ஓ
நாளைக்கு நல்ல சாப்பாடு தண்ணி எல்லாம் கொடுக்குறோம். குடும்பத்தோட வந்தால் இப்போ அது அரிசி விலைக்கு நாளை சாப்பாடு தானே கொண்டு போனால் வகுத்து பசி.
அடே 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 சாப்பாடு தண்ணி முக்கியம் இல்லைடா. அது நாங்கள் வீட்டில் ஒரு ஒரு கொத்த அரிசியை போட்டுட்டு வடிச்சண்டாலும் நாங்கள் கஞ்சி என்றாலும் குடிச்சு போட்டு போவோம்.
இங்கே ஆத்து
ஆ அடே தொழிலாளியை கூப்பிட்டாடா, தொழிலாளியோ விவசாயியோ யாரோ அவனை பொண்ணாட போத்து என்ன ஒரு கௌரவிச்சு அவனுக்கு ஏற்ற ஒரு மம்பட்டியோ இதை கொடுத்து அவனை கௌரவிக்கணும்டா. இது நீங்கள் போராட்டம் கொண்டு விட்டு என்ன போராட்டம் போராட்டம் வந்து அதை கொண்டு வா இதை கொண்டு வான்னு சொல்லி ஜனத்தை ஊர்வலமாக கொண்டு திரிஞ்சு போட்டு நல்ல போராட்டம்.
ஓ ஓ நீ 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 இங்கே இங்கே வாங்க. நீங்கள் இப்படி இப்படி இங்கே இங்கே ஓ நான் பொண்ணு வேணுமோன்னு தான்.
பியர பியரக்கிளப்பா தம்பி, நீ இந்த பொண்ணு மருமோன்காரன் தான் நீ. ஆ ஓ ஓ என்ன என்ன
நீங்கள் இப்படியும் கதைப்பீங்கள் அப்படியும் கதைப்பீங்கள். போன முறை வந்து உங்களுக்கு இந்த மணிமண்டபம் கண்ட அது இந்த கோயிலுக்கு தேர்வு செய்கிறதுக்கெல்லாம் யார் வந்து கதைச்சது?
ஓ எல்லாம் காய்ச்ச நீ இது வரைக்கும் என்ன கொண்டு வந்து செய்த செய்த நீ?
ஏன் என்ன செய்ததோ இல்லை உங்களுக்கு ஏன் உங்களுக்கு தேர் செய்தது எல்லாம் யார்?
ஆ இல்லை என்ன கொண்டு வந்து செய்த நீ? ம் இந்த வச இந்த வசந்த மண்டபத்துக்கு ஒரு தே சீலை திரைச்சீலை போட்டு அதுக்குண்டாலும் உங்களோட ஐயா காசு கொடுத்து வரும்.
ஓ திருச்சியில் ஓ ஓ ஐயா செய்தனா நீங்கள் நீங்களும் அதுக்கான இது ஏ நீங்கள் இப்போ உந்தலா கதைக்கிறீங்கள் மேதின கூட்டத்துக்கு நான் வர மாட்டேன் அப்படின்றா.
ஓ ம் ஓ நானே இப்போ வேற ஒன்று உங்கள்கிட்ட போராட்டத்துக்கு.
ஓ அப்போ இந்த கதையால ஐயா அறிஞர் என்று சொன்னால் நாளைக்கு என்ன உங்களோட ஊருக்கு ஒரு உதவி ஐயா செய்வர்?
ஓ
ஆ இல்லை நீங்கள் சொல்லுங்க.
சரி சரி. இல்லை இந்த கோயிலுக்கு ஒரு கால் துடைக்கிற சாக்கு கூட வாங்கி கொடுக்காத உங்களோட ஐயாவுக்கு நீ போய் ஊர்க்காரன் கை காட்டி கொண்டு நிற்கிற நீ.
ஓ ஓ
அப்போ உன்ன மாதிரி கை காட்டி கொண்டு நாங்கள் விரையிலாது.
இங்கே யாரும் அண்ணன் யாரும் கதைக்கிற கதையெல்லாம் நீங்கள் கேட்டு கதைக்காதீங்க.
ம் ஓ
என்ன பிரச்சனைகள் சொல்லி உள்வாங்கி கதைக்கணும். சும்மா ஐயா சீலை வாங்கி கொடுக்கல துணி வா அப்படி இப்படின்னு இந்த விசர் கதை கதைக்காங்க.
சரி நான் சரி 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 இல்லை நான் சொல்கிறேன் கேள்.
சரிக்கோ? ம்
சரி சரி இப்போ நான் கேட்குறதே பதில சொல்லு.
ஓ சொல்லுங்க.
இப்போ நீ ஏன் அடிமையை கையை காட்டி நிற்கிற நீ எப்போ கடைசி ஐயா கண்டனி?
ஓ ஏன் கடைசியா ஐயான்னு என்ன என்ன என்னப்பா ஐயாண்ட ஆஃபீஸில் வேலை செய்கிறோம் ஐயா பார்த்து நீங்கள் சொல்லி பேக்கதை வச்சுக்கோ.
எப்போ எப்போ எத்தனை வருஷம் கண்டனி சொல்லு. ம் அப்போ இந்த இது கேட்க கூடாது நீ.
என்ன போன கிழமை ஐயா வந்துட்டு போனவர் கோயிலடிக்கு இந்த கோபுரம் கட்டுறதுக்கு எல்லாம் வந்துட்டு போய்.
போ போ அதுதான் அதுதான் போன வருஷம் வந்தவருக்கு இப்போ மேதின கூட்டத்துக்கு ஆக்களை சேர்க்கறது தான் இப்போ வந்து நிற்கிறார்.
ஓ
சரியோ இங்கே பாப்பு, இந்த மேதின கூட்டங்கள் அது இது ஒன்றும் எங்களுக்கு சரி வராது. நாங்கள் உழைக்கிறோம், நாங்கள் சாப்பிட்றோம், எங்கண்ட வேர்வையை சிந்தி நாங்கள் உழைச்சி கொண்டு இருக்கிறோம். இந்த மேதின கூட்டம் மட்டும் இங்கே நடக்காது.
ம்
சரியோ என்ன ம்
என்ன அப்படி நீங்கள் இப்போ என்ன சொல்ல வாரீங்கன்னு சொன்னால் உங்களோட ஏரியாக்குள்ள மேதின கூட்டம் வைக்கக்கூடாதுன்னு சொல்ல வேணும்.
என்னத்துக்கு வைக்கிறான்னு கேட்குறேன். என்ன விவசாயியோ சரி இல்லை தொழிலாளியோ சரி என்ன கௌரவிக்கிறீங்களோன்னு தான் நான் கேட்குறேன். என்னத்தை கௌரவிக்கிறீங்க? ஒன்றும் இல்லை. சரியோ இந்த மே தினம் அது இதுன்னு சொல்லி இங்கே ஜனங்களை பேக்காட்டி அரைப்பாசல் சோத்துக்களுக்காக எங்கள் ஜனத்தை சொல்லிக்கிறார்.
என்னென்ன மேதின கூட்டம் விவசாயிகளை என்ன கௌரவிக்கிறோம்டா உங்களுக்கு ஒரு திட்டம் திட்டமாக தாராங்க தானே, வீட்டு திட்டம் தாராங்க, இந்த கோழிகள் மாடுகள்னு சொல்லி இந்த சமுத்தி ஆஃபீஸுகளால் எல்லாம் அவ்வளோ திட்டங்களை தந்து கொண்டு இருக்கிறாங்க.
ம் ம் ஓ நல்ல
ஓ நீங்கள் வாங்கி எல்லாம் எடுத்து போட்டு இன்றைக்கு கேட்பீங்கள் என்ன என்ன தந்தவங்கள் என்ன தந்தவங்கள்ன்ட்டு சொல்லி என்ன என்ன ம்
அதான். ஓ சரியடா போ, சரி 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 போரு. இங்கே வேற போ. நான் பார்த்ததுக்குள்ள இந்த கோயில்லையாவது சரி வாஜாலைக்கோ சரி உங்களோட ஐயா வந்து ஒரு இதுவும் வந்து செய்யலை விளங்குதோ.
ஓ
ஆ இந்த கோயில்களுக்கு எத்தனை உதவி திட்டங்கள் எல்லாம் எழுதி கொடுத்த நீங்கள், நீங்கள்லாம் எழுதி கொடுத்த நீங்கள்.
ம்
சரி, எங்கட கண்ணால் நாங்கள் காணையில வந்ததுக்கு நாங்கள் காணையில.
ம்
சரியோ, மே தினத்துக்கு அப்போ நாங்கள் எங்களால் விரையலாது.
ம்
நீங்கள் வார ஜனங்களை கொண்டு போய் வச்சு மே தினத்தை கொண்டாடுவோம், அவ்வளோதான்.
சரியாப்பா நீ சரியாப்பா நீ வாரது வராது பிரச்சனை இல்லை, தேவையில்லை வீண் பம்பு என்ன எங்களுக்கு அது உண்ட விருப்பமாப்பா.
சரி ஆ அது சரி, அது
வாரது வராது இதுக்கு நாங்கள் ஒன்றும் செய்கிற. சரி நான் போட்டு வாரேன்.
நீ வாரவே வச்சு செய்.
எனக்கு அவன் அண்டே படிக்க நான் வாரன்ன்றவன் இருக்கா பார்த்து கொண்டு வருவான். அவனையும் பார்த்து கொண்டு இருக்கா வாரன் போட்டு.
ம் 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 தட்டுறாரு. நீ என்ன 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 தடவை கொண்டிருக்கிற நெருப்பு கொண்டு?
என்னடா என்னடா
ம் ம் என்ன சுருட்டு பட்டுட்டு டனல் விடுறீங்க? ம் ம்
ஓ சுருட்டு இப்படி இந்த பயலை சுற்றி போட்டு பத்துறதுக்கு பே நியாயம் கதைக்காத.
ம் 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 ம்
இதில் இந்த ஓலையெல்லாம் விட வெள்ளை வெட்டி போட்டு கொளுத்துறேன்டா.
ஏ உங்க இந்த வளவு உள்ள வெள்ளை
ஆ என்ன புடுங்கு பாடு நடக்கு ரெண்டு பேரும்.
இந்த வேறு போகிறான் கள்ளன்.
இவற்றை எங்கே அறிஞ்ச நீங்கள்?
ஏ ஏதோ கூட்டம் மேது நம்ம நேற்று வந்ததில்
ஏதோ மேதினத்துக்கு மேதினத்துக்கு அறிவிச்சு கொண்டிருக்கிறான்டா பொடியன் வந்து எனக்கும் சொன்னான்.
நான் நல்லா கொழுவல் நல்லா கொடுத்தேன் வடிவா.
ம் ம் நாங்களும் நல்ல நானும் நல்லா விடவே இல்லை, நல்ல பேச்சு.
ஏ நான் போகிறதானே இன்னவன் போனவரை நான் சாப்பாடு வேண்டி கொண்டு வந்ததானே தந்தவங்கள்.
ம் ம் அவன் பொடியன்டா அதில் தேங்காய் எடுக்க கண்டுட்டான்டா.
அதான் நீ ஏதோ தேங்காய் மடப்பள்ளிக்கு களவாமன்னு சொல்லி அதில் கத்தி கொண்டுட்டாங்க.
ம் நான் அதில் போய் கருத்துக்கு ரெண்டை கொண்டு போகமாட்டு பார்க்கடா அவன் பொடியன் அதில்.
அதானே நீ எங்கேடா நீ அங்கே அதில் ரோட்டில் விளாம்பழம் கிடந்தாலே அப்படியே அள்ளி தர்றதுக்கு காட்டுறான்.
ம்
இது எங்கே விடுறீங்க?
சும்மா கிடக்குறது தானடா.
ஓ சும்மா இல்லையடாப்பா, கோயில்காரரா அவங்கள எடுப்பாங்க, நீ ஏன் அதுக்கு எடுக்கிற?
கோயில்காரண்டா எட்டுனா செட்டல் விழுந்து போய் கிடக்குன்ற உனக்கு தெரியும் உனக்கு.
அது உனக்கு தேவையில்லை.
அப்போ நான் மேதினம் நான் சொன்னேன், அப்போ எனக்கு மேதினங்கள் சரி வராது.
ஓ நல்ல
மேதினங்கள் ஒரு நேரம் கொண்டாடினது தான், போனாங்கள்லான் போராடினாங்கள் வந்தது கௌரவிச்சாங்க அப்படி இப்படி வந்து நான் வந்துட்டேன்.
ஆ ஆ வந்துட்டேன்.
ம் ம்
எனக்கு நான் போன முறை சாப்பாடு வேண்டி கொண்டு வருவான் கண்டிருக்கிறான்.
ம்
அப்போ அதையும் சொல்லி ரெண்டு பேருக்கும் ஒரு கொஞ்சம் நல்ல சண்டை. நான் போகிறதா நாளைக்கு சும்மா இவருக்கு இவற்றை இதுக்கு இவற்றை இதுக்கு நாங்கள் விடக்கூடாது அவ்வளோங்கிற
நீங்கள் தொழிலாளர் தினங்கள் ஜாப்பு தொழிலாளர் தினங்கள் வந்து நாங்கள் எங்கட எங்கட இடங்களில் கொண்டாட வேணும். ம் கோலாகோலியும் கேட்குறது இல்லை, இவ சொல்லி நாங்கள் போகிறது ஐயா என்ன?
கொண்டாடாம வேணும், கீழாக்கள்லையும் கேட்க வேணும். போகிறதாண்டா எனக்கு எனக்கு தெரியும். எனக்கு ஐயாண்டு ஆக்கள் அவங்கள இவ்வளோ ஆளும் எனக்கு அறிவிச்சது.
ம் ம் ம்
நான் நாளைக்கு முதலாக நான் தான் நிற்க போகிறேன், சரிதானே?
ம் ம்
அங்கே இந்த லேண்ட் மாஸ்டர் கொண்டு போகிறாங்க, சோடா போகுது, மற்ற ஊர்வலம் அங்கேருந்து சிவப்பு துணியெல்லாம் பட்டி கட்டியாச்சு.
ம் ம்
நான் இல்லை ஏற்பாடும் தான்.
ஏய் எனக்கு நான் இந்த கம தொழில் இதுகளில் வந்து இருக்கிறேன் தானே, எனக்கு கௌரவிப்போல் இருக்கடா.
ஆ உனக்கு கிழிஞ்சு அப்போ நான் வேற இல்லையடா.
எனக்கு கௌரவிப்போல் இருக்குது. நாளைக்கு மூன்று இடத்துல கௌரவிப்பு எனக்கு.
ஆ
மூன்று இடத்துல போய் எனக்கு இதுகள் எல்லாம் தருவாங்க, விவசாய சாமான்கள் அது எல்லாம் தந்து பொன்னாடைகள் எல்லாம் போட்டு கௌரவிக்க போகிறாங்க.
புறாயின் அப்போ இனி நீ தோட்டம் செய்ய தேவையில்லை.
அப்போ நீ என்னோட ஒரு கொஞ்சம் விவசாயிகளும் வெறியணும். நானும் ஒரு பத்து பதினஞ்சு பேரை எடுத்து கொடுத்தது நல்ல தோட்டக்காரர்.
ஆ சரி சரி, நான் நாளை வருவேன்.
ம் ம்
ஊருக்கு கேட்டா சொல்லி நான் போகிறேன் இந்த மாதிரி சொல்லு.
ம்
நாளை சமைக்க தேவையில்லை, நீ அங்கே சாப்பிடலாம், அங்கே சாப்பிடலாம்.
ம் போய் தின்னுடா, நல்லா தின் போய். ம்.